தமிழக அரசே, தமிழக அரசே, நெடுஞ்சாலைத்துறையே,
நெடுஞ்சாலைத்துறையே, ரோட்டு நிலைய பாத்தியா? ரோட்டு நிலைய பாத்தியா? என்னன்னு கேட்டியா?
என்னன்னு கேட்டியா?
ரோட்டு நிலைய பாத்தியா?
ரோடு நிலைய பாத்தியா?
என்னன்னு கேட்டியா?
என்னன்னு கேட்டியா?
விபத்து தினமும் நடக்குது, விபத்து தினமும் நடக்குது. வேலை ஒண்ணும் நடக்கல, வேலை ஒண்ணும் நடக்கல. இங்க வந்து பாத்தியா? என்னன்னு கேட்டியா? என்னன்னு கேட்டியா? ரோட்டு நிலைய பாத்தியா? ரோட்டு நிலைய பாத்தியா? என்ன?
நெடுஞ்சாலைத்துறையே, கேக்குதா?
நீங்களே
குரல் கேக்குதா? சாலை நிலையை பாத்தியா?
சாலை நிலைய பாத்தியா?
விபத்துகளை பாத்தியா?
விபத்துகளை பாத்தியா?
ஓட்டு மட்டும் வாங்குற,
ஓட்டு மட்டும் வாங்குற,
ரோடு மட்டும் போட மாட்டேன், ரோடு மட்டும் போட மாட்டேன், வரி மட்டும் வாங்குவேன், ரோடு மட்டும் போட மாட்டேன், நாறுதே நாறுது, ஒரு வருஷமா நாறுது, போட்டுத்தா போட்டுத்தா,
ரோடு மட்டும் போட மாட்டேன், ரோடு மட்டும் போட மாட்டேன், வரி மட்டும் வாங்குவேன், ரோடு மட்டும் போட மாட்டேன். நாறுதே நாறுதே, ஒரு வருஷமா நாறுதே. போட்டுத்தா போட்டுத்தா, பாத்தியா பாத்தியா.
பாத்தியா பாத்தியா, சீர்படுத்து சீர்படுத்து, நெடுஞ்சாலைத்துறையே,
சீர்படுத்து சீர்படுத்து, நெடுஞ்சாலைத்துறையே, சூடு
சூடு சொரணை உள்ளதா? சொரணை உள்ளதா?
உள்ளதா?
வெட்கமான உள்ளதா?
வெட்கமான உள்ளதா?
அன்றாட அவல காட்சி, அன்றாட அவல காட்சி.
அன்றாட அவல காட்சி, அன்றாட அவல காட்சி.
பாத்தியா பாத்தியா, சாலை நிலைய பாத்தியா?
பாத்தியா பாத்தியா, சாலை நிலைய பாத்தியா?
குண்டு குழிய பாத்தியா?
குண்டு குழிய பாத்தியா?
விபத்துகளை பாத்தியா?
விபத்துகளை பாத்தியா?
ஏன் என்ன கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
ஏன் என்ன கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
வரி மேல வரி,
வரி மேல வரி,
வரி மேல வரி போட்டு உயிரை தினமும் வாங்குற,
வரி மேல வரி போட்டு,
உயிரை தினமும் வாங்குற.
சாலை நிலை சரியில்லை, அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
சாலை நிலை சரியில்லை.
நான் சீனியர் சிட்டிசனு, அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
தூங்காதே தூங்காதே, தூங்காதே தூங்காதே, நெடுஞ்சாலைத்துறையே தூங்காதே, நெடுஞ்சாலைத்துறையே தூங்காதே, தூங்காதே தூங்காதே, நெடுஞ்சாலைத்துறையே தூங்காதே.
தூங்காதே தூங்காதே, தூங்காதே தூங்காதே, நெடுஞ்சாலைத்துறையே தூங்காதே, தூங்காதே தூங்காதே, நெடுஞ்சாலைத்துறையே தூங்காதே.
பாத்தியா பாத்தியா மக்கள் படும் அவதியை, மக்கள் படும் அவதியை பாத்தியா பாத்தியா என்னன்னு கேட்டியா? நடக்குது நடக்குது, விபத்துக்கள் நடக்குது,
விபத்துக்கள் நடக்குது.
நடக்குது நடக்குது, விபத்துக்கள் நடக்குது, சாலையிலே விபத்துக்கள்.
ஏய் சார், ஏய் சார், என்ன பண்றீங்க சார் நீங்க? என்ன பண்றீங்க நீங்க? நெடுஞ்சாலை துறைக்கு கேட்க வேணாமா நீங்க?
சார், கேபிள் கேட் போட சார், பாருங்க, கேபிள் கேட் இன்னும் கேபிள்
சார், நீங்க கிடக்குது பாருங்க சார். எத்தனை
சார் எஸ்கலேட்டர் என்ன நிலைமை பாருங்க, எத்தனை பேர் கீழே விழுகுறாங்க பாருங்க. இதெல்லாம் நீங்க கீழே இறங்கி இதெல்லாம் பார்க்க வேண்டியது. நாங்க ரோட்டுக்கு வரக்கூடாது, மக்கள் ரோட்டுக்கே வரக்கூடாது. நீங்க சம்பளம் வாங்குறீங்க, எல்லாமே செய்றீங்க. எஸ்கலேட்டர் பாருங்க, 4 வருஷமா எஸ்கலேட்டர் ஒர்க் ஆகல. ரோடு பாருங்க சார், ரோட பாருங்க சார்.
வண்டி உடைச்சு போட்டாங்க.
அவன் பண்ண மாட்டான் சார், என்னாச்சு பண்ண மாட்டான். நான் பாக்குறேன் 10 வருஷம், நீங்க என்ன பண்ண முடியும்? பண்ண மாட்டான் சார் அவன். சும்மா என்ன சார் இது? எத்தனை பேர் கீழே விழுவுறாங்க?
தமிழக அரசே, தமிழக அரசே,
இல்ல இருங்க இருங்க சார், பேசிட்டு இருக்காங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
நடக்குது நடக்குது, தினமும் விபத்து நடக்குது.
சிபிஐ ஆபீசர்
ரோட்டு நிலைய பாத்தியா? ரோட்டு நிலைய பாத்தியா? கமிஷனரை வர சொல்லுங்க சார். கமிஷனர் என்னங்க இதெல்லாம் பாக்குறது இல்லையா சார்? இதெல்லாம் பாக்குறது இல்லையா? அவங்க என்னங்க பண்ணுவாங்க? விஷம் இருங்க, போலீஸ் மேல கோச்சுக்காதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், நீங்க அவங்க எல்லாம் வேண்டியவங்க. நம்ம சும்மா கமிஷனரை வர சொல்லுங்க சார். கேட்க நாதி இல்லையா? கேட்க நாதி இல்லையா? தினம் விபத்து தான், தினம் தினமும் விபத்து தான் நடக்குது நடக்குது.
போராடுவோம், போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். நெடுஞ்சாலைத்துறையே, கேக்குதா, கேக்குதா?
கேக்குதா, கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
கோட்டையிலே கேக்குதா?
கோட்டையிலே கேக்குதா?
அவலங்களை பாத்தியா?
ரோட்டு நிலைய பாத்தியா? ரோட்டு நிலைய பாத்தியா? என்னன்னு கேட்டியா? என்னன்னு கேட்டியா? மனிதாபி தன்மை கூட, மனிதாபி தன்மை உனக்கு.